நான் அஹ், வைத்திய கலாநிதி துரைநாயகம் ஒஸ்மன் டெனி, பொறுப்பு வைத்திய அதிகாரி, தொற்றாநோய் பிரிவு, பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களம், மன்னார். இன்றைய தினம் ஒரு சில விடயங்களை, சுகாதாரம் சார்ந்த விடயங்களை மக்கள் ஆகிய உங்களுடன் வந்து பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அஹ், முதலாவதாக நமது பிறக்கவிருக்கின்ற சித்திரை புத்தாண்டு வருடமானது அஹ், எங்களுக்கு ஒரு சந்தோஷமான வருடமாக பிறக்க இருக்கின்றது. ஆகவே அன்றைய தினத்தில் சில விடயங்களை நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. இந்த சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு நாங்கள் அஹ், பொதுவாக மது அருந்திவிட்டு வாகனங்களை செலுத்துதல் அல்லது மது அருந்திவிட்டு வேறு இடங்களுக்கு செல்லுதல் மற்றும் இந்த புத்தாண்டு காலத்தில் நாங்கள் பட்டாசுகளை வெடித்து கொள்கிறோம். அதே நேரத்தில் வந்து அஹ், சில அஹ், விளையாட்டு நிகழ்வுகள், கலாச்சார நிகழ்வுகள் நடக்கும்போது நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய சில நடைமுறைகள் இருக்கின்றது. ஆகவே அதை மக்கள் கடைபிடிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். முதலாவதாக நாங்கள் அந்த புத்தாண்டு தினத்தில் மது அருந்துதல் அல்லது மது அருந்திவிட்டு வாகனங்கள் செலுத்தல் போன்ற நிகழ்வுகளை வந்து நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அத்துடன் பாதுகாப்பாகவும் கவனமாகவும் அந்த வான வேடிக்கைகள், பட்டாசுகளை வெடித்துக் கொள்ள வேண்டும். அடுத்த விடயமாக நாங்கள் அஹ், விளையாட்டு நிகழ்வுகள், கலை கலாச்சார நிகழ்வுகள் நடத்தும் பொழுது மருத்துவ குழாமுடன் சேர்ந்து அவ்வாறான முதலுதவி குழுவினரையும் சே- வைத்துக்கொண்டு மரு அந்த நிகழ்வுகள் நடத்துவது ஏற்புடைய ஒன்றாக இருக்கும். ஆகவே இந்த புத்தாண்டு தினம், பிறக்கின்ற புத்தாண்டு தினத்தில் நாங்கள் மகிழ்ச்சிகரமாக நமது உற்றார் உணவுகள் உறவினர்களுடன் நண்பர்களுடன் கொண்டாடும் முகமாக நான் மேற்கூறிய நடைமுறைகளை கடைபிடிக்குமாறு மக்களை கேட்டுக்கொள்கின்றோம். அத்துடன் இரண்டாவதாக உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள வேண்டிய விடயம், இந்த சித்திரை மாதத்தில் மழை தொடங்கி இருக்கிற மழை இடைக்கிடை மழை வந்து பெய்து கொண்ட எமது மன்னார் மாவட்டத்தில் இருக்கிறதால வந்து அந்த மழை நீர் தே- தேங்கிக் கொள்வதால் வந்து நுளம்பு பெருக்கம் வந்து அதிகமாக காணப்படும். முக்கியமாக வந்து டெங்கு நுளம்புகளின் அஹ், பெருக்கம் அதிகமாக காணப்படும். ஆகவே டெங்கு நுளம்புகள் பெருகும் பொழுது டெங்கு காய்ச்சல் அது சார்ந்த தொற்று நோய்கள் வந்து எங்களுக்கு அந்த அஹ், எங்களை வந்து பாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே மக்களாகிய நாங்கள் பொறுப்புடன் எங்களது வீடு அல்லது சுற்றிய பிரதேசங்கள் அந்த பகுதிகளை துப்புரவாக வைத்து நுளம்பு அஹ், பெருக்கத்தை த தவிர்த்து அந்த நுளம்பு டெங்கு நோய் பாதிப்பிலிருந்து எங்களை காப்பாற்றிக் கொண்டு எங்கள் ம- மன்னார் மாவட்டத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதுக்கு அடுத்த விடயமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டிய விடயம் காலநிலை மாற்றம். உங்களுக்கு தெரியும், இன்றைய அஹ், மார்ச் ஏப்ரல் மாதங்களில் அஹ், வெப்பமான சூழ்நிலை வந்து அதிகமாக காணப்படுகிறது. அந்த வெப்பமான சூழ்நிலையானது வந்து எங்களது மனிதர்கள் எமக்கு வந்து பல நோய்களை கொண்டு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். முக்கியமாக எமது உடலிலிருந்து வந்து நீர் வெளியேற்றம் இருப்பதால் எமது நாம் மக்களாகி நாங்கள் அதிகளவான நீர் அல்லது வந்து அதிகளவான குளிர்பானங்களை இந்த நே- அதிகள பழங்களை வந்து உட்கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே அஹ், முக்கியமாக நாங்கள் மட்டுமல்ல, முக்கியமாக ஒரு சில அதாவது வயோதிபர்கள், சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் வந்து அதிகளவாக வந்து இந்த அஹ், நோய் தொற்றுக்கு வந்து இந்த காலங்களில் அஹ், பாதிப்புக்குள்ளாத சந்தர்ப்பம் வந்து அதிகமாக இருக்கும். ஆகவே முக்கியமாக நான் குறிப்பிட்ட கர்ப்பிணி தாய்மார்கள், ரெண்டு வயதுக்குட்பட்ட சிறு பிள்ளைகள், வயோதிபர்கள், முக்கியமாக சுகர் வருத்தங்கள் இருப்பவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் முகமாக அதிகளவான பழங்கள், அதிகளவான நீர் உட்கொள்ளுதல், அதிகளவான அஹ், குளிர்பானங்களை அறிந்து கொள்ளுதல், அவ்வாறு இதுகளை செய்து இந்த வெப்பமான கால சூழலிலிருந்து எங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்த வெப்பமான காலங்களில் வரக்கூடிய நோய் தொற்றுகள் அதிகமாக இருக்கும். அந்த நோய் தொற்றுகளிலும் இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளும் முகமாக அஹ், சுகாதார திணைக்களத்துடன் சேர்ந்து பணியாற்றும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.